Hi friends, welcome to my YouTube channel. இன்றைக்கி நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, எங்கள் வீட்டில் கிரிக்கெட்டோடைய அலப்பறை தான் ஃப்ரெண்ட்ஸ் நீங்கள் பார்க்க போகிறீங்க. மணி ஒரு 11 மணி இருக்கும் நைட்டு. என்னெல்லாம் அமக்கலம் பண்ணிகிட்ருக்காங்கன்னு பாருங்கள். ஒருத்தர் வந்து RCB ஜெயிக்கணும்னு, ஒருத்தர் வந்து பஞ்சாப். இங்கே 4 பேருமே வந்து 2 பேர் பஞ்சாப், 2 பேர் இந்த RCB ஜெயிக்கணும்னு சொல்லிட்டு உக்காந்துட்டு என்னெல்லாம் பேசின்னு எவ்வளோ ஒரு இன்ட்ரெஸ்டோடு உக்காந்துட்ருக்காங்கன்னு பாருங்கள். உங்களுக்கு தெரியாமே நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக அவங்க வந்து அந்த கிரிக்கெட்டில் ரொம்பவே வந்து இன்வால்வ் ஆகி பார்த்துட்டு இருந்தாங்க. ஆனால் எனக்கு சிரிப்பு தாங்க வந்தது. ஒருத்தர் கேட்ச் பிடிச்சா ஒருத்தர் கை தட்டுறதும், ஒருத்தர் வந்து ச்சே கேட்ச் பிடிச்சிட்டாங்களே தோற்றுட்டாங்களே அப்படின்னு வந்து அப்படியே கத்தி பேசுறது நீங்களே பாருங்கள். ரொம்ப ஃபன்னாகவும் இருந்தது. யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல. ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக கிரிக்கெட் போயிட்டுருக்கு ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள். உங்கள் வீட்லேயும் கிரிக்கெட் இப்படி தான் பார்ப்பாங்களா அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் கிரிக்கெட் எப்போவுமே வந்து கிரிக்கெட் வந்து இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக தான் பார்ப்பாங்க. உங்கள் வீட்லேயும் உங்கள் பசங்களாம் எப்படி கிரிக்கெட் பார்ப்பாங்க, உங்கள் ஹஸ்பண்ட்லாம் எப்படி பார்ப்பாங்க அப்படின்றது கமெண்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எங்கள் வீட்டில் எப்போவுமே கிரிக்கெட் வந்து போட்டாங்கனாவே எனக்கு வந்து ரொம்ப டென்ஷன் ஆகும். இவங்க அப்படியே இவங்க தான் போய் பால் பிடிக்கிற மாதிரியும், இவங்க தான் கிரிக்கெட் வந்து பேட் எடுத்து ஆடுற மாதிரியும் ஒரு ஃபீல் கொடுப்பாங்க. ஆனால் செம சிரிப்பாகவும் இருக்கும் எனக்கு. அந்த மாதிரி தான் பண்ணுவாங்க. அச்சச்சோ கேட்சு பிடிச்சிட்டாங்களே, அவுட் பண்ணிட்டாங்களே அப்படின்னு அப்படியே இவங்க தான் போய் அந்த கிரவுண்டில் விளையாடின மாதிரியே ஒரு ஃபீல் கொடுத்து பேசிகிட்டு இருந்தாங்க. ஃபன்னாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ ஃபுல்லாக பாருங்கள்.
தான் சஷாங்க் தான் அடிக்கணும்.
ஐயோ, அவுட் அவுட் அவுட்.
அடி ஸ்டாப் ஸ்டாப்.
ஒன் பவுன்ஸ்.
டேய்,
ஐயோ, ஃபோரே போல.
அடா அடா டேய், வாய்ப்பில்ல படே RCB.
சிக்ஸ் அடிச்சாதான்.
RCB ஜெயிக்க கூடாது.
இப்போ வந்து தேவை என்னன்னா 10 சிக்ஸ் தேவை.
ஏ RCB நீங்க சந்தோஷம் ஜெயிச்சுக்கோங்க.
அப்படிடா இப்போ தேவை 10 சிக்ஸ் இல்லை 10 ஃபோர்.
ராசி கப்பச்சிச்சுடா.
தொடர்ச்சியாக தான் தேவை. இதுக்கப்புறம் சிங்கிள் சிக்ஸ் டூ ஆடக்கூடாது.
10 சிக்ஸ்லாம் வாய்ப்பு இல்லை.
வாய்ப்பு இல்லை.
4 சிக்ஸ் வந்தால் போதும், 24 ரன்னு.
10 சிக்ஸ் வந்தால் ஆட்டமே மாறும்.
சரி அமைதியாயிட்டான்.
40 ரன் வந்தால் மாறும் ஆட்டம்.
இதோ இவங்க இதோ இந்த மாதிரி
இந்த ஓவர் 5 பால்ல 20 ரன், 20 ரன், 5 பால் 20 ரன்.
ஏதாவது ஒரு ஓவரில் 20 ரன் 25 ரன் போச்சுன்னா ஆட்டம் மாறும்.
என்ன சொல்லலாம்? ஸ்டேடியம் பெருசு அடி, அதான் அடி போக மாட்டேங்குது பாலு.
இது சென்னை.
சரி, என்ன லூஸ் மாதிரி ஆடுது?
டேய் விட்டுனா போயிடு.
அவன் பாவம்
எவ்வளோ பால்ஸ் ஆட்டம் மாறுறாங்க. டேய்
அவருனா
அடி, அவன் மட்டுமே 15 பால் 15 ரன் அடி.
சஷாங்க் சிங் தான் எதனா பண்ணணும்.
ஏய் சான்சிங்
அண்ணா
இந்த வதேரா தெரியல.
அண்ணா RCB தான்டா. RCB இது போச்சு.
RCB எப்படி?
அவன் முடிச்சிட்டான் பாரு, ஸ்ரேயஸ் ஐயர் கன்ஃபார்ம் பண்ணிட்டான்.
பாவம் பாரு. முடிச்சு வராது வச்சுதான்.
ரொம்ப அடிக்காதவங்க யாருன்னா ஒருத்தர் அடிக்கட்டுமே.
64 ரன் தான்
ஆச்சு, வாய்ப்பு இல்லை கம்முனு.
ஆ விடாத விடாத.
அவ்வளோ முடியாது, நான் விக்கெட் இல்லை.
அடி. பால் இருக்குது அடி.
நான் தான் சொன்னேன், அடிச்சா 10 சிக்ஸ் அடிக்கணும், இல்லை 10 ஃபோர் அடிக்கணும்.
இந்த ஸ்டாயினஸ் விளாடணும்.
சிங்கிள்ஸ் டபுள்ஸ்ல ஆடவே மாட்டாங்க.
அடி நல்லா அடி.
ஒரு ஆளை நிக்க வச்சாங்க போதும்.
ஆமா.
ஸ்டாயினஸ் இருக்காது மக்கள் ஸ்டாண்ட்
ஸ்டாயினிஸ் அவன் தான் பொழப்பான்.
போனா 10 சிக்ஸ் தேவைண்ணா.
ஆஸ்திரேலியா கிளாஸ்.
ஒரு பால் கூட வேஸ்ட் ஆகக்கூடாது இப்போ இருக்கிற கண்டிஷனுக்கு.
ஆமா, எல்லாமே 4 6 வச்சுடா.
சிக்ஸ் அடிச்சிருந்தா தான் முடியும். 10 சிக்ஸு 10 ஃபோரு ஏதாவது ஒன்று இருந்தா ஒரு 20 ரன் ரேட்டு குறைக்கணும்.
டேய் டேய் டேய், இன்னும் ரெண்டு சிக்ஸ் அது போதும்டா. பஞ்சாப் பஜார் காலி தானே? பஞ்சாப் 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 பஜார் காலி தானே இருக்கும்.
பாலுக்கும் ரன்னுக்கு ஒரு 10 ரன் வித்தியாசம் வந்தால் வாய்ப்பு இருக்குது. பாதிக்கு பாதிக்குது
ஜிடி மேட்ச் டேய்.
பாதிக்கு பாதி.
அவுட் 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 அவுட்டு பேட்டா
இல்ல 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 இல்ல, பேட் பேட், அவன் கால் நோக்கிட்டான் அவன்.
நான் கொடுத்துருக்கலாம். அவுட்டு. ஏய், அவுட் இல்லை.
இல்ல, நான் அவுட்ல பேட்னா.
டேய், எடுக்காதீங்கடா. டேய், டேய், அவுட்டுடா.
நான் கவனிக்கல, நான் கவனிச்சு சொல்லியிருப்பேன். அவுட் இல்லைண்ணா,
அவுட் இல்ல, அவுட் இல்ல.
அவுட்.
ஏய், ஏன்டா எடுத்த?
ஐயோ டேய் டேய்.
தேவையில்லாத ஒரு டிஆர்எஸ்.
ஏய், அவுட் இருந்தா என்னடா பண்ணுவ?
அது அவுட் இல்லை. பால் வெளியே போகுது. அவன் நவுந்தான்னு வைடு அது.
அடி சிக்ஸ் அடி, சிக்ஸ் அடி, சிக்ஸ்
டிஆர்எஸ் இல்ல.
அவன் நவுந்தான்னு வைடு அது.
அடி, அவ்வளோதான். ஏய், இனிமே வந்து இதுவே இல்லை, ஸ்பின்னா இருந்தாலும் அடிக்கணும். டேய், ஒயிட் இது,
வைடு வைடு.
வைடு வைடு.
ஒயிட் இது. போல அப்படிதான் அப்படிதான் அப்படிதான்.
அவன் முதல்ல அதை நவுந்தாலே அது வைடு தான். அவன் கொஞ்சம் கால் ஒதுங்கியிருந்தாலே அது வைடு தான். கொஞ்சம் ஒதுங்கியிருந்தாலே ஒரு 2 பாயிண்ட் ஒதுங்கியிருந்தாலே.
நேரா போட்டாலும் அடிச்சிருக்க மாட்டான். இவன் மழை வருதாடி, நமக்கு மழை வருது. இல்ல இல்ல.
இப்படிதான் போடு.
இல்லை 15 ஓவரில் அவங்க வந்தாங்க, அதை கெஸ் பண்ணுவாங்க.
அச்சா,
ஏய், ஓட ரெண்டு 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 அடி. ஏய், அட்ரா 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 அட்ரா.
அட்ரா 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 அட்ரா. இன்னும் 55 ரன், இன்னும் 55 ரன் தான்.
இன்னும் 55 ரன்.
பாதிக்கு பாதிக்குதுடா.
வா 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 வா.
டேய் பாதிக்கு பாதிக்குது.
25 பால் 25 ரன்.
ஆ
ஒரு பால் முடிஞ்சு போச்சு.
டேய், நீ ஏன்டா பஜார் அங்க இருக்கிற?
டேய் வதேரா, அறுநூறு.
டேய் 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 டேய், நீ டேய்.
வதேரா ஒன்றுமே பண்ண முடியாது.
அவன் விக்கெட் எடுக்க வரானா? இந்த ஓவர் அடிச்சா நம்ம முடிச்சு விட்டுருந்தோம்.
ஆமா, இந்த ஓவர் வச்சு முடிச்சு விட்டான்னு வச்சுக்க, ஆட்டமே காலி. இந்த ஓவரில் ஒரு சிக்ஸாவது அடிக்கணும் வதேரா.
அறுநூறு மாதிரி ஆடிட்டு
தஷ்வந்த் தள்ளு படம்.
அறுநூறு மாதிரி ஆடுறான். ஆ, என்ன பண்றானே?
ஆ வதேரா என்ன பண்ணுறானே தெரியல. ஸ்ரீகாந்தே புலம்புறான். வதேரா என்ன பண்ணுறானே தெரியல.
அடி அடி அடி.
அடிச்சான்டா.
அச்சாடா.
ஆள் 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 கேட்ச் பிடிக்காதடா பிடிக்காதடா புஷ்டான் புஷ்டான். வதேரா காலி. அவனை தூக்கிதான் மேல அவன் ஆடவே இல்லைடா.
ஸ்டாயில சச்சன் அப்படின்னு இவன் தேவையில்லை எனக்கு.
ஏய் வேஸ்ட்டுப்பா அவன். வதேரா ஆடாதே இருக்கலாம்.
8 டாட் பால் 10 பால் தான் வச்சிருக்கான்.
அவனே சொல்லிட்டான் பாரு, அவன் ஆடாதே மேலு பஞ்சாபே சந்தோஷப்படும்.
ஆர்சிபி கஷ்டம் தான் போடுவான். ஆ, சிங்கிள் விட்டா எதிர்க்கிறதா ஆடுவான்.
எதிரில் இருக்கிறாத ஆடுவான் சொன்ன மாதிரி.
ஒன்றுத்துக்கும் லாய்க்கல.
சரி என்ன பண்ண, நீ தட்டி விட்டு சிங்கிள்ஸ் வந்துடணும். சசாங் வந்து 4 6 மறுபடியும் தட்டி விட்டு சிங்கிள்ஸ் வந்துடணும்.
டேய் டேய், சாய்னா சொல்றா, இன்னும் 5 பால் கொடுக்குறேன்.
Spider out out out.
சுவா அட்ரா.
Six, முதல் சிக்ஸ்.
அவ்வளவுதான்டா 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 அவ்வளவுதான்டா. வாடா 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 வாடா. அட்ரா அட்ரா அட்ரா.
Mitchell Stoinis 49 run.
அவன் நல்லா ஆர்ம்ஸ் பவர், ஆர்ம்ஸ் Power இருக்குடா அவனுக்கு.
5 6 வரணும் மொத்தம் ஆட்டம் மாறிடும்.
எதுக்கு இந்த மாதிரி அவுட் ஆகிட்டு போனான்னு தெரியலையே.
அவுட் மேலு.
நல்லது. ஏய், நீங்க ஜெயிக்க கூட வேணாம், பக்கத்துல இருந்து போனா போனாப்பா.
ஜெயிக்க வேண்டாம், அமைதியா சும்மா.
ஏதோ ஆர்சிபி.
இன்னொரு 3 சிக்ஸ் போனா ஆட்டமா?
அதான் 3 சிக்ஸ். அதான் 3 18 ரன் வந்துடல.
இன்னொரு 3 சிக்ஸ் போகணும். இன்னும் 20 ரன் வரணும்டா.
அதான் இன்னும் ஸ்டாயினஸ் வந்தால அவன் வந்தா முடிச்சிருவான் கதை.
இப்போ ஆடுது யாரு?
ஸ்டாயினஸ்.
ஆமா,
இந்த ஸ்டாயினஸ் ஆஸ்திரேலியா போலர் பேட்ஸ்மேன்.
அவுட்டு.
அடா பாவி டேய்.
ஐயோ,
ஐயோ ஐயோ, ஏய், நோ பால் இருந்தா நல்லா இருக்கும்டா. இப்போ போடா சாமி, போடாப்பா.
இல்லை இல்லை, சே சே, முடிஞ்சிச்சு போ ஆட்டமே.
ஆர்சிபி கப்படி போய்
ஆர்சிபி வின்னுடா
ஆர்சிபி தானே வின்னு,
அவ்வளவுதான்டா.
தப்பு நமக்கு.
ஆர்சிபி தான் கப்பு.
திமிரு பிடிச்ச அடிக்க போறாங்க. டென்ஷன் ஆகாத அடிக்குது பார்த்தாலே.
ஏய், ஆனால் ரன் ரேட்டு கரெக்டாக 20 20. ஐயோ,
ஏய், நோ பால் இருந்தாலும் சூப்பராக இருக்கும்டா. இப்போ இது அவன் கத்துறான் அவன்.
சரி விடு, ஒரு பால் வேஸ்ட் பண்ணாலும் போயிட்டியா விடு.
இவன் வேஸ்ட் பண்ண மாட்டான், எந்த அடிச்சிருவான். ஜெயிக்கிறான் பிடிக்கிறான்.
ஏய்,
கப்படிச்சிடும் போச்சு. என்னால் கப்பு இல்லை, கப்பு கலாச்சுடா.
இதுக்கப்புறம் ஆர்சிபி கப் அடிச்சு
நான் இவன் ஃபோரே போகாம அப்படியே சிங்கிள் சிங்கிள் முட்டினா கூட ஜெயிச்சிருவாங்க.
ஜெயிச்சிருவாங்க.
ஆர்சிபி ஜெயிச்சிருவாங்க. சிக்ஸ் போகக்கூடாது, ஃபோர் போகக்கூடாது. ஏபி வந்து சமாளம் இல்லை.
ஆமாம், சைனீஸ் தான் அவுட் ஆனது தான் பேஜாராக போச்சு.
இவன் ஒருத்தன் நினச்சா மட்டும்தான் வரும்.
ஆமாம், இவன் ஒருத்தன் தாங்கிறான்.
இன்னும் அவுட் ஆகலாம்.
இவனை யாருன்னா பேட்ஸ்மேன் வந்தால் வரும்.
அவன் ஒருத்தன் நினச்சா மட்டும்தான் பஞ்சாப்.
ஆனால் வரும்.
இவன் நினச்சா மட்டும்தான் பஞ்சாப் ஜெயிக்கும். அவன் அடிச்சானா,
3 வந்துட்டாங்க இந்த பக்கம்.
அவன் நினச்சா மட்டும்தான் நீ பஞ்சாப் ஜெயிக்கும். இவனுக்கு ஸ்ட்ரைக்கே கொடுக்குறாங்க. போட்டோம்.
ஆர்சிபி கையில் தாங்க இந்த மேட்ச்.
இந்த ஆர்சி பக்காவாக ஜெயிச்சிடும்.
ஏ மழை வந்துடாடா பாவி டேய். ஒரே ரன், ஒரே ரன், அவ்வளவுதான் அவ்வளவுதான்.
அவன் தான்.
18 பாலு, 3 ஓவரு, ஒரு ஓவர் 20 ரன், ஒரு ஓவர் 20 ரன், ஒரு 20 ரன் வையா.
ஏய் வராதடா, ஏய் வராத.
நான் பால பார்க்காத, ஒரு ஓவர் 20 ரன்.
அவங்கெல்லாம் வந்து மாமாட்ட மாதிரி.
ஏ வந்துருச்சுடா டேய், ஒரு ஓவர் 20 ரன்னா கூடடா.
ஏய் ஜெயிக்கும்டா பக்காவாக ஜெயிக்கும்.
ஏய், ஆர்சிபி தான் வாய்ப்பு, 90% அவங்க தான்.
அவங்க திமிரு பிடிச்ச டீம் டாடி. அச்சா ரொம்ப போடுவாங்க டாடி. அதனால
ஒன்றும் இல்லை போடா.
ஃபேன்
ஒரே இந்த 18 பால்ல எதனா ஒரு ஓவரில் 3 சிக்ஸ் போச்சுன்னா ஆட்டமா.
இல்லை இல்லை இல்லை, டிஆர்எஸ் இல்லை.
கொடுக்கலாம் கொடுக்கலாம், உள்ளதான் போச்சு. ஏய், உள்ள போடா. தயால் விக்கெட்டே விழாது, அவன் அப்படியே வந்துருச்சு.
ஏய் ஏபிடி டிவிலியர்ஸ்
இல்லை, யாரோ ஒரு விக்கெட் இந்த ஸ்டோயினிஸ் கூட ஆரம்பா இருப்பாங்களா?
மணி டக்குன்னு வாரி கொடுக்குது ஆர்சிபி.
ஏய், ஸ்டைலிஷ் இந்த ஆட்டம் முடிஞ்சிட்டு இருக்குடா. ஸ்டைலிஷ் அவுட் ஆனது தான்.
அழுகுறான்.
ஐயோ,
எவ்வளோ பெரிய மனுஷன் அழுகுறான் பாருங்க.
என்ன பண்ணுறது? 18 வருஷமா அந்த டீமை விட்டு மாறாமல் இருக்கிறான்ல. ஏன்னா இது வரைக்கும் அந்த தோத்துக்கினே வந்தால் கூட அந்த டீம் விட்டு மாறாத கேப்டனே இல்லை.
First time captaincy Patidar.
ஆமா, Patidar first time captaincy.
அதுதான். அது இல்லாத 18 வருஷமா அதே டீம்லேயே இருக்கிற ஒரே ஆள். தோத்தா கூட பரவாயில்ல, அந்த ஒரு நாளுக்கே அவனுக்கு அந்த ஒரு இதுக்கே கிடைக்கும்.
Patidar அழுகுறான் தாடி. சரி விட்றா விட்றா விராட்டா கப்பாச்சிரிங்கடா.
எந்த டீமுமே போல அவன்.
ஹேய், என்னடா கத்திரியாத்த சிக்ஸா போதுறாமா? அவன் ஆச்சுன்னா விராட்டு தான். விடு விட விராட்ட கப்பாச்சிரிங்க.
பரவாயில்ல, RCB
விராட் கஷ்டப்படுகிறது. அவன்டா அச்சுண்டா விராட் அழுகுறான்டா.
18 வருஷமா டீம் மாறாத ஆளு.
என்ன அழுகுறான்?
ஆ.
எதுக்கு அழுகுறானே தெரியல.
ஏ, இன்னும் ஒரு பால் இருந்தா முடிஞ்சு போச்சுப்பா ஆட்டமே. 6 ரன் வித்தியாசத்துல. நான் தான் சொன்னேன்ல, ரன் ரேட் வித்தியாசத்தில் ஜெயிச்சாங்கன்னு.
18 வருஷம் கனவு RCB win பண்ணிச்சுடா.
6 ரன் வித்தியாசத்துல. நான் சொன்னேன்ல, பால் இருந்தா முடிஞ்சிட்டு இருக்கும்.
விசாலக்கா சே 6 ரன்னு அது பஞ்சாப் ஜெயிச்சுன்னு இருக்கான்.
இன்னும் ஒரு பால் இந்த ஆட்டமே காலி.
அவன் அழுகுறான்.
இந்த வதேர வேற வந்து ஸ்டோனிஸ் தான் இறக்கிட்டு ஆட மாட்டேங்குது.
ரெண்டு ரெண்டு பாலாவது மிச்சம் இருக்கணும். இப்போ இவன் அடிக்க பிடிச்சே இருக்கணும்.
கபில் அந்த டீமை கலாச்சு. சார் நான் பஞ்சாப் தான் சொல்லுவேன். 6 ரன், 6 ரன்.
நான் தான் சொன்னேன், ரன் ரேட்ல தானே ஜெயிக்கும் அது, விக்கெட் விட மாட்டாங்கடான்னு பஞ்சாப்.
சே எதுவும் ஆரண்டி 200 ரூபா அசால்ட்டாக வச்சானுங்க பஞ்சாப். உருவி மாட்டம் அடிச்சுட்டு வந்துட்டாங்க எதுவும்.
RCB தான் ஜெயித்தாங்க. 18 வருஷம் கழித்து இப்போ தான் ஜெயிச்சிருக்காங்க. ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அலப்பரெல்லாம் பார்த்துருப்பீங்க. உங்கள் வீட்லேயே அப்படி தான் இருந்தாங்களான்றது கமெண்ட் பண்ணுங்கள். எங்கள் வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Okay, bye.